வணக்கம் நண்பர்களே, welcome to Arasu Ayshu Creation. நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் பேலன்ஸை வந்து ஏடிஎம் போகாமல் இல்லைன்னா நெட் பேங்கிங்கும் யூஸ் பண்ணாமல் எப்படி சிம்பிளாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்ட்டு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உங்களுடைய Paytm அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பாஸ்புக்குன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இது கீழே வந்து பேலன்ஸ் ஹிஸ்ட்ரின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து அக்கௌண்ட் பேலன்ஸ் ஹிஸ்ட்ரின்ட்டு ஃபஸ்ட்டு இருக்கும். அது வந்து உங்களுடைய Paytm வாலெட் பேலன்ஸை வந்து காட்டும். இதை ஆரோவை கிளிக் பண்ணிங்கன்னா Paytm வாலெட்டில் சேம் அமௌண்ட்டு தான், அந்த வாலெட்டு தான் Paytm பேலன்ஸ்னு ஷோ ஆகும். அப்புறமா நீங்கள் வந்து Paytm பேங்கை யூஸ் பண்ணிங்கன்னா இதில் ரைட் சைடில் Paytm பேங்கை யூஸ் பண்ணிங்கன்னா அதோட பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா செக் பேலன்ஸ்ன்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களுடைய பேலன்ஸும் வந்து ஷோ ஆகும். அப்புறமா அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதர் பேங்கு, அதாவது ஐசிஐசிஐ, எஸ்பிஐ இப்படி ஏதாவது ஆட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதோட பேலன்ஸை செக் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல ஷோ ஆகும். அது அந்த பேங்கை வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. இதில் செக் பேலன்ஸ் என்ன ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போது உங்களுடைய யூபிஐ பின்னை வந்து டைப் பண்ண சொல்லும். டைப் பண்ணி ஓகே கொடுத்துக்குங்க. உங்களுடைய யூபிஐ பின்னை டைப் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பேலன்ஸும் வந்து அந்த இடத்துல ஷோ ஆகும். இப்படி தான் உங்களுடைய பேங்க் பேலன்ஸை வந்து Paytm யூஸ் பண்ணி வெறும் சிம்பிளாக நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். நீங்கள் என்ன Paytm அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலைன்னா எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு நம்ம தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவோட லிங்க் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதில் அந்த வீடியோக்குள்ளே ஒரு Paytm ஆப் ரெஃபரல் லிங்க் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிவிட்டு 1 வீக்குக்குள்ளே ஃபஸ்ட்டு மணி டிரான்சாக்ஷன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு முதல் 10 டிரான்சாக்ஷனுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். அதனால் அந்த லிங்கை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கிங்க. Paytm ரிலேட்டடான எல்லா வீடியோவுமே நம்ம Paytm வீடியோ சீரீஸ்ன்ட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் போய் வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல பேமெண்ட் டேர்ம்ஸ் வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி கூடால வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸும் இங்கே உடனுக்குடனே வாட்ச் பண்ண முடியும். Thanks for வாட்சிங்.